ஸ்ரீ குருப்யோ நமஹ. யா தேவி ஸ்தூயதே நித்யம் விபுதைர்வேதபாரகைஹ சா மே வசது ஜிஹ்வாக்ரே பிரம்மரூபா சரஸ்வதி. கிரமமாக சம்ஸ்கிருதம் படிக்கணும் அப்படின்ற அபிலாஷ உள்ளவாளுக்காக இந்த லேர்ன் சான்ஸ்கிரிட் ஆன்லைன் அப்படிங்கிறதான ஒரு சீரீஸ் அதை நம்ம சேனலில் கொண்டு வரோம். அந்த வகையில் ஆரம்பத்திலிருந்தே சம்ஸ்கிருதம் எளிமையாக படிக்கணும் அப்படிங்கிறதான ஒரு எண்ணத்தோட இந்த உயிரெழுத்துக்கள் அப்படிங்கிறதுலேருந்தே ஆரம்பிக்கிறோம். இந்த உயிரெழுத்துக்கள் சம்ஸ்கிருத மொழியில் இருக்கக்கூடிய இந்த எழுத்துக்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிலதான வார்த்தைகள் நாம் இப்போ கவனிக்கலாம். சம்ஸ்கிருதம் அப்படிங்கிறது மொழி, அதில் இருக்கக்கூடியதான எழுத்துக்களுக்கு பேர் தேவநாகரி எழுத்து அப்படின்னு சொல்லணும். சம்ஸ்கிருத எழுத்து அப்படின்னு சொல்கிறத விட அதை தேவநாகரி எழுத்து அப்படின்னு சொல்கிறது தான் சரியாக இருக்கும். அந்த வகையில் மற்ற மொழிகளில் இருக்கிற மாதிரியே உயிரெழுத்து மெய்யெழுத்து அப்படிங்கிறது இருக்கிற மாதிரியே சம்ஸ்கிருதத்திலையும் உயிரெழுத்து தான் முதல்ல. ஒரு மொழிக்கு உயிர் போல திகழக்கூடியது உயிரெழுத்து அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. அந்த வகையில் சம்ஸ்கிருதத்தில் இருக்கக்கூடியதான உயிரெழுத்துக்கு ஸ்வராஹா அல்லது அச்சஹா அப்படின்னு சம்ஸ்கிருத பெயர். இதை ஆங்கிலத்தில் வவ்வல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சம்ஸ்கிருதத்தில் ஸ்வராஹா அல்லது அச்சஹா அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு ஏன் அச்சஹா அப்படின்னு பேர் வந்தது அப்படிங்கிறத நாம் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து சிந்திக்கலாம். இப்போ முதல்ல இந்த எழுத்துக்களை நாம் கவனிக்கலாம். எனவே தேவநாகரி எழுத்து, அது பக்கத்திலேயே இங்கிலீஷ் லெட்டர்ஸில் ஒரு சில குறியீடுகளோட அந்த எழுத்தினுடையதான உச்சாரணம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. அந்த மாதிரி எழுதுறதுக்கு பேர் டிரான்ஸ்லிட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை ரோமன் டிரான்ஸ்லிட்ரேஷன் அப்படின்னும் சொல்கிறது உண்டு.
எனவே அந்த டிரான்ஸ்லிட்ரேஷனோட நாம் இந்த சம்ஸ்கிருத ஸ்வரம், சம்ஸ்கிருத உயிரெழுத்துக்கள், சம்ஸ்கிருத ஸ்வராஹா அல்லது அச்சஹா அப்படிங்கிறத சிந்திக்கலாம். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ரு, ரு, லு, ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அஹ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பதினஞ்சு எழுத்துக்கள் சம்ஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்கள், ஸ்வரங்கள், அச் எழுத்துக்கள் அப்படின்னுலாம் இதை சொல்லலாம். இதில் ஃபர்தராக எப்படி இதை நாம் கிளாசிஃபை பண்ணலாம் அப்படின்னாக்க, அ, இ, உ, ரு, லு அப்படின்னு சொல்லக்கூடியதான இந்த அஞ்சு எழுத்துக்களும் ஹ்ரஸ்வஸ்வராகா, அதாவது குறில் உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லணும். ஆ, இ, உ, ரு, ஏ, ஐ, ஓ, ஔ அப்படின்னு சொல்லக்கூடியதான எட்டு எழுத்துக்களையும் தீர்க்கஸ்வராகா அல்லது நெடில் உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லணும். இந்த லு அப்படின்னு ஒரு எழுத்து பார்த்தோம் இல்லையா, அதுக்கு வந்து பொதுவாக அடிப்படையாக இப்போ இருக்கக்கூடியதான அடிப்படை நிலையில் நெடில் கிடையாது அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். ஹையர் லெவலில் ஒரு சிலதான தந்திர சாஸ்திரங்கள்லாம் லு அப்படிங்கிறதுக்கும் நெடில் இருக்குது. இப்போதைக்கு நாம் என்ன புரிஞ்சுக்கலாம், லு அப்படிங்கிறதுக்கு நெடில் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அடுத்தது கடைசியில் இருக்கக்கூடியதான ரெண்டு எழுத்துக்கள் அம் மற்றும் அஹா. இதில் அம் அப்படிங்கிறத முதல்ல நாம் சிந்திக்கலாம். அ அப்படிங்கிறதான ஒரு எழுத்தை எழுதி அதுக்கு மேலே ஒரு டாட் ஒன்று வச்சிருக்கு, அது அம் அப்படிங்கிறதான சவுண்டை கொடுக்கும். அந்த மாதிரி மேலே ஒரு டாட் அப்படிங்கிறோம் இல்லையா, அதுக்கு சம்ஸ்கிருத பெயர் என்ன அப்படின்னாக்க அனுஸ்வார அப்படின்னு பேர். அதாவது எந்த ஒரு எழுத்தை எழுதியும் அந்த எழுத்துக்கு மேலே ஒரு டாட் நாம் வைக்கிறோம் அப்படின்னாக்க அந்த எழுத்தோட சேர்ந்து இம் அப்படிங்கிறதான சவுண்டை அந்த டாட்டு கொடுக்கும், அதாவது அந்த அனுஸ்வாரம் கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். இதே மாதிரியே இ எழுதி அதுக்கு மேலே அனுஸ்வாரம் வச்சோன்னாக்க இம் அப்படின்னு வரும். ஊ எழுதி அதுக்கு மேலே அனுஸ்வாரம் எழுதினோம் அப்படின்னாக்க உம் அப்படின்னு வரும். ஏ எழுதி அதுக்கு மேலே அனுஸ்வாரம் போட்டோம் அப்படின்னாக்க ஏம் அப்படின்னு மாறும். இந்த மாதிரி அனுஸ்வாரம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய எழுத்து அ எழுதி அதுக்கு பக்கத்தில் ரெண்டு டாட் வைக்கிறோம். அந்த டாட்டுக்கு பேர் விசர்கஹா அப்படின்னு சொல்லணும். தமிழில் அதை விசர்க்கம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அ அப்படிங்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கு, அதை அஹா அப்படின்னு உச்சரிக்கிறோம். இதுவே ஆ அப்படிங்கிறதுக்கு பக்கத்தில் இருந்ததுனாக்கா ஆஹா அப்படின்னு உச்சரிக்கணும். இ அப்படிங்கிறதுக்கு பக்கத்தில் இருந்ததுனாக்க இஹி அப்படின்னு உச்சரிக்கணும். இதே மாதிரியே அந்த விசர்க அப்படிங்கிறதுக்கு என்ன உச்சரிப்புனாக்க இஹ் அப்படிங்கிறது மட்டும்தான். அதுக்கு ப்ரீவியஸாக அதுக்கு பிஃபோராக இருக்க என்ன உயிரெழுத்து இருக்கோ அதனுடையதான சவுண்டை அந்த விசர்க்கம் எடுத்துக்கும் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். எனவே இன்னைக்கு நாம் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்க, சம்ஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு பெயர் தேவநாகரி எழுத்து அப்படின்னு பேர். அதில் நாம் இன்னைக்கு அச்சஹா அல்லது ஸ்வராஹா அப்படின்னு சொல்லக்கூடிய உயிரெழுத்துக்களை நாம் சிந்திச்சோம். அந்த உயிரெழுத்துக்கள் அப்படிங்கிறது பதினஞ்சு. அதில் நாலு அல்லது சாரி ஐந்து உயிரெழுத்துக்கள் குறில் உயிரெழுத்துக்கள், எட்டு உயிரெழுத்துக்கள் நெடில் உயிரெழுத்துக்கள், இரண்டு சிறப்பு எழுத்துகள் அம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதை அனுஸ்வாரம் அப்படின்னு பார்த்தோம். அஹ அப்படின்னு இருக்கு, அந்த எழுத்தை நாம் விசர்க்கம் அப்படின்னு பார்த்தோம். இதில் இன்னும் உங்களுக்கு நல்லா தெளிவு கிடைக்கணும் அப்படின்னாக்க ஒரு குருநாதருடையதான வழிகாட்டுதலின்படி நம்மளுடையதான இந்த விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த சமயத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இதி ஷம்.